அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று ஐநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு, விருந்துக்கு போறீங்களா அழைக்கிறீங்களா? அருமை நண்பர்களே, விருந்து என்பது தமிழர் பண்பாட்டில் மிக உயர்ந்த ஒரு விஷயம். அதை சொல்றதுக்கு முன்னாடி எடுத்துக்காட்டாக ரெண்டு விஷயங்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் நெய்வேலியில் இருக்கும்போது இரண்டு நண்பர்கள். ஒரு நண்பர் வீட்டுக்கு பள்ளியில் படித்த தோழர் அவர். ஒரு நண்பர் வீட்டுக்கு நானும் என் மனைவியும் போகும்போது அவர் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு நாள் தங்குறதா சொல்லி தான் போனோம். போன உடனே அவர் சொல்லிட்டார், இதை உன் வீடாக நினச்சிக்கோ, எந்த வேறுபாடும் பார்க்காத, நாங்கள் அதை செய்யலை இதை செய்யலைன்னு நினைக்காத, நீயே எதா இருந்தாலும் செஞ்சுக்கோன்ட்டார். ஆனால் எங்ககிட்ட இருக்கிறது தான் நிலைமை, அப்படி தான் இருக்குது அப்படின்ட்டார். காலையில் பழைய சாதம் தான் சாப்பிட்டோம், மதியம் ரசம் சாதம் தான் சாப்பிட்டோம். ஆனால் மகிழ்ச்சியாக அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். இன்றும் அந்த நட்பு தொடர்கிறது, எந்த வேறுபாடும் பார்ப்பதில்லை. இன்னொரு நண்பர், அவர் வீட்டுக்கு போனோம். ஆனால் அவருக்கு வந்து என்னால் ஒரு காரியமாக வேண்டியது இருந்தது. ஆனால் அவர் வீட்டுக்கு நாங்கள் போகும்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் நாள் நான் குளிச்சுட்டு தான் போயிருந்தோம். இருந்தாலும் பத்து நிமிஷத்தில் வெந்நீர் போட்டிருக்கு, உடனே குளிச்சிரு அப்படின்ட்டார். அவர் சொன்னார்ன்றதுக்காக மறுபடியும் குளிக்க வேண்டியதாகிடுச்சு. அப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பார்த்தா துண்டை எடுத்துக்கிட்டு அவரே வராரு. சாப்பாடு மெனு என்னன்னு கேட்குறாரு. அவரே கட்டாயப்படுத்தி கேட்குறாரு, அதை செய்யலாமா இதை செய்யலாமா. சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம், அப்பப்போ காப்பி வருது, ஜூஸ் வருது, டீ வருது, எல்லாம் எது வேணுன்னா எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு. அப்பப்போ படிக்க புத்தகங்கள்லாம் கொண்டு வராரு. இரவான உடனே உள்ளறையில் படுக்கையெல்லாம் விரித்து மிக மகிழ்ச்சியான எல்லா பணிவிடைகளையும் செய்கிறார். ஆனால் நண்பர்களே, சில மாதங்களுக்கு பின்பு அவர் வீட்டுக்கே நாங்கள் போனோம். எந்த வரவேற்பும் இல்லை. முதல் தடவை போகும்போது பஸ் நிலையத்துக்கு வந்து டாட்டாலாம் காமிச்சார். ரெண்டாவது தடவை போகும்போது எந்த மெனுவும் கேட்கல, குளிக்கிறீங்களான்னு கேட்கல, சாப்பாடு மட்டும் போட்டார், சாப்பிட சொன்னார். படுக்கும்போது கூட இரவானவுடனே என்ன சொன்னார்னா, வெளியில் நல்லா காற்று வரும், உள்ளே கொஞ்சம் புழுக்கமாக இருக்கும் அப்படின்னாரு. சரின்னு வெளியில் உட்காந்து அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ப மாட்டேங்க, பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த விளக்கு வந்து அணையுது. அவருடைய மனைவி உள்ளேருந்து அணைக்கிறாங்க. அவர் என் முகத்தை பார்த்துட்டு சொல்கிறார், ஒன்றும் இல்லை, அதாவது மின்சார செலவு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அதனால தான் என் மனைவி இப்படி செய்கிறாங்க. ரெண்டாவது சீக்கிரம் என்னை தூங்க சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை, நீ தப்பாக நினச்சிக்காதன்னாரு. அடுத்த நாள் கூட நான் புறப்படும் போது போயிட்டு வரேன்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு அவர் புறப்படும் போது அவங்க வந்து அவர் காதுகிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏன் அவருக்கு வழி தெரியாதா, நீங்கள் கூடயே போகணுமா அப்படிங்கிறாங்க. அப்போ நாங்கள் தனியாக தான் வந்தோம். அவர் வீட்டுக்கு அதற்கு பிறகு நாங்கள் போவதே இல்லை.
அப்போது ஒரு விருந்தை வந்து இப்படியெல்லாம் ஆடம்பரமாக உபசரிக்கணுன்ற அவசியமே இல்லை. பழைய சாதமாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் என்னன்னா எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கணும், அந்த முகம் வாடாமல் இருக்கணும். ஒரு தடவை செய்கிற மாதிரி மறு தடவை செய்ய முடியாமல் போய்விட்டால் கூட பரவாயில்லை. அந்த முகம் வாடிவிட்டாலோ இல்லது ஏதாவது ஒரு மரியாதை குறைவாக ஏற்பட்டாலோ நம் மனம் வருத்தப்படுவது போல்தான் நாம் வீட்டுக்கு விருந்தாக வருபவர்களும் வருத்தப்படுவார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக விருந்து என்பது உயர்ந்த பண்பு, அது மிகவும் நாகரிகமான ஒரு விஷயம். அதனால்தான் வள்ளுவர் சொல்றாரு, மோப்ப குழையும் அனிச்ச முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்துங்கிறார். அனிச்ச மலர் கூட முகர்ந்து பார்த்தால்தான் வாடும். ஆனால் விருந்தாக வருபவர்கள் நாம் முகத்தில் ஒரு சின்ன வேறுபாடு ஏற்பட்டால் கூட அவர்கள் வருந்தி விடுவார்கள், மறுபடியும் நம்மை நோக்கி வர மாட்டார்கள் என்று சொல்லி விருந்தை உபசரிப்பதுதான் உயர்ந்த பண்பு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.